பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம், புகைப்பட நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி ஆறு டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு சின்ன அறையில் உட்காந்து யோசிச்சு ஒரு சின்ன விதை தான் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக ரொம்ப அழகாக இந்த இடத்துக்கு வந்திருக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து கஜினி முடிச்சுட்டு எனக்கு இவ்வளோ இவ்வளவு அன்பும் மரியாதையும் கொடுக்குற நம்ம மக்களுக்கு, நம்ம சமூகத்துக்கு நான் என்ன அர்த்தமுள்ளதாக நான் என்ன தந்துட முடியும், எப்படி என்னோட அன்பை தெரிவிச்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது ஞானவேல் அவர்கள் கேட்ட கேள்விதான். ரெண்டாயிரத்தி ஆறுலையும் இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க. அப்பானால அம்மானால காசு கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால பல முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் வந்து படிப்பு பாதியோடு நின்று போகுது. அரசு பள்ளியில் படித்தாங்க கூட அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், உதவி கேட்க கூட தெரியாமல், டெய்லி வேஜஸ் ஒரு தினக்கூலி கிடைச்சா போதுங்கிற மாதிரி வாழ்க்கை மாறிடுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் கேட்ட கேள்வி தான் அகரம் பிறக்கிறதுக்கான காரணமாக இருந்துச்சு. அப்போ பத்துக்கு பத்து ரூமில் ஆரம்பித்தோம். ஒரு சின்ன ஒரு அலுவலகம் தான். அதுக்கப்புறமா ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸில் ஆரம்பிச்சது அகரமோட வாழ்க்கை. அதுக்கப்புறமா அப்பா கொடுத்த இடம், அப்பாவோட வீட்டில் வந்து அகரமோட வேலைகள் எல்லாமே நடந்துச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸில் அகரம் ஆரம்பித்தாலும் டூ தௌசண்ட் டென்லேருந்து தான் விதை அப்படின்னு இப்போ சொல்கிற அரசு பள்ளியில் படித்து முடித்து வர மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் கல்லூரியில் சேர்க்குற திட்டத்துக்கு பேர் தான் வந்து விதை. அது எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஐயாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு மாணவர் மாணவிகள் வந்து படித்து முடிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ அரசு பள்ளிகளில் எவ்வளோ மாணவிகள், எவ்வளோ மாணவர்கள், எவ்வளோ பேர் படித்து முடிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் வந்து இங்கே பார்க்க முடியும் உங்களுக்கு. இப்போவும் அகரமில் வந்து ரெண்டாயிரம் மாணவர்கள் மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க. எழுபது சதவீதத்துக்கு மேலே வந்து எல்லாமே மாணவிகள். ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு நூறு மாணவர் மாணவர்களை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அப்பவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு. இப்போ எழுநூறு மாணவர்கள் கிட்ட வருஷத்துக்கு வந்து படிக்க வச்சுட்டு இருக்கோம். இப்போவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ தேவைகள் வந்து குறையவே இல்லை. இப்போவும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போவும் நம்